தேனி மாவட்டத்தில் சுவாச மண்டலம் பாதிக்கப்பட்ட 18 மாத குழந்தைக்கு சுமார் 3 மாத காலம் செயற்கை சுவாசம் அளித்தபடியே அறுவை சிகிச்சை மூலம் அரசு மருத்துவர்கள் குழந்தையை காப்பாற்றி சாதனை படைத்துள்ளனர். தனியார் மருத்துவமனையில் பல லட்சம் ரூபாய் செலவாகும் இந்த சிகிச்சை கட்டணம் ஏதுமின்றி முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டிருப்பதாக தமிழக சுகாதாரத்துறையின் பெருமையை நிலைநாட்டுவதாக அமைந்துள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
தேனி மாவட்டம் சின்ன ஓவலாபுரம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ், அழகேஸ்வரி ஆகியோரின் 18 மாத குழந்தையான ஈஸ்வருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன் காய்ச்சல் மற்றும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதனால் கை கால்கள் செயலிழந்த நிலையில் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் குழந்தை அனுமதிக்கப்பட்டது. மருத்துவர்கள் மேற்கொண்ட பரிசோதனையில் அக்குழந்தைக்கு சுவாச மண்டலம் பாதிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் மருத்துவ குழுவினரின் ஆலோசனைப்படி அக்குழந்தைக்கு செயற்கை சுவாசம் அளிக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்காக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் 1 லட்சம் ரூபாய் மதிப்பில் இம்யூனோகுளோபில் என்ற மருந்து வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக குழந்தைகள் நிபுணர், நரம்பியல் நிபுணர், சுவாச மண்டல சிகிச்சை நிபுணர், காது மூக்கு தொண்டை சிறப்பு நிபுணர், இயன்முறை பயிற்சி வல்லுநர் உள்ளிட்டோர் குழுவாக ஒருங்கிணைந்து இந்த குழந்தைக்கு தீவிர சிகிச்சை அளித்தனர். மேலும் செயற்கை சுவாசம் தொடர்ந்து கிடைக்கும் வகையில் அதற்கான உபகரணங்களை கொண்டு சுவாசம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பல வாரங்களாக செயற்கை சுவாசம் அளித்தபடியே இந்த குழந்தையின் உடல் நலத்தை மருத்துவர்கள் குழு கண்காணித்து வந்தது. இந்த தொடர் சிகிச்சையின் பலனாக இக்குழந்தை மீண்டும் இயற்கையாக சுவாசிக்கும் வகையில் அதன் சுவாச மண்டலம் தயாராகி வருவதை மருத்துவர்கள் கண்டுபிடித்தனர். இதனால் 24 மணி நேரமும் சிகிச்சையை மேலும் தீவிரப்படுத்திய மருத்துவர்கள் படிப்படியாக செயற்கை சுவாசத்திலிருந்து விடுபட்டு இயற்கை சுவாசத்திற்கு திரும்பும் வகையில் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையின் சுவாச மண்டலத்தை தயார் செய்தனர். 100 நாட்களுக்கு மேலாக செயற்கை சுவாசம் மூலம் உயிரை கையில் பிடித்திருந்த இந்த குழந்தை கடந்த மே மாதம் 28ஆம் தேதி இயற்கையாகவே சுவாசம் கொள்ளும் தன்மையை அடைந்தது.
ஈஸ்வரன் என்ற குழந்தை உத்தமபாளையத்திலிருந்து இது வந்து நரம்பு தளர்ச்சி நோய் வந்து மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் இந்த மருத்துவக் கல்லூரிக்கு வந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வரின் அம்மாவின் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் வெண்டிலேட்டர் என்ற கருவி, அதாவது செயற்கை சுவாச கருவி பயன்படுத்தி இந்த குழந்தையை ஆரோக்கியமாக டிஸ்சார்ஜ் செய்துள்ளார்கள். இதனுடைய முக்கிய பங்கு என்னவென்றால், தமிழக முதல்வரின் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட வெண்டிலேட்டர் கருவி. அதற்காக நாங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலமைச்சர் அவர்களின் விரிவான காப்பீடு திட்டமும் அவர்கள் அளித்த அனைத்து மருந்துகளும் உபகரணங்களும் இந்த குழந்தையின் உயிர் காக்க உதவியது. அதற்கு அந்த குழந்தையின் சார்பாகவும் குழந்தைகள் நலத்துறை சார்பாகவும் தேனி மக்கள் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு மருத்துவர்களின் மிகச் சிறப்பான சிகிச்சையால் முற்றிலுமாக இப்பிரச்சனையில் இருந்து விடுபட்ட இந்த குழந்தை தற்போது மற்ற குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருப்பதை மகிழ்ச்சியுடன் காண முடிகிறது. அரசு மருத்துவமனை ஒன்றில் 100 நாட்களுக்கும் மேலாக செயற்கை சுவாசம் கொடுத்தபடியே அறுவை சிகிச்சை செய்து அதில் மருத்துவர்கள் வெற்றி பெற்றிருப்பது தேனி மாவட்டத்திலேயே இது முதல் முறையாகும். தனியார் மருத்துவமனைகளில் இதே சிகிச்சையை மேற்கொள்வதற்கு 15 லட்சம் ரூபாய் வரை செலவு பிடிக்கும் நிலையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் மூலம் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் இந்த மிகப்பெரிய சிகிச்சை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருப்பதை எண்ணி குழந்தையின் பெற்றோரும் உறவினர்களும் மிகுந்த உருக்கத்துடன் கண்ணீர் மல்க முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் 3 மாதமும் குழந்த வந்து மிஷின்லேயே தான், அதாவது வென்டிலேட்டர்லேயே இருந்துச்சு. அது வரைக்கும் ஆன செலவு எல்லாமே அம்மா காப்பீட்டு திட்டத்திலேருந்து தான் எடுத்துக்கிட்டாங்க. அம்மா காப்பீட்டு திட்டம் இருந்ததுனால தான் என் குழந்தைய வந்து காப்பாற்ற முடிஞ்சிச்சு. இல்லைன்னா என் குழந்தைய காப்பாற்ற முடிஞ்சிருக்காது. இதை ஏற்படுத்தி கொடுத்த அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
திரும்பவும் நாங்கள் என் பேரனை காப்பாற்ற முடியுமா முடியாதான்ற ஒரு சூழ்நிலையில தான் இருந்தோம். ஆனால் அம்மா காப்பீட்டு திட்டத்தில் எங்களை நல்ல முறை காப்பாற்றி நல்ல முறைக்கு எங்களுக்கு வீடு சேர்த்துட்டாங்க சார். அதனால அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
கல்வி வளர்ச்சி, விளையாட்டுத்துறை மேம்பாடு, தொழில் வளர்ச்சி போன்ற பல்வேறு துறைகளைப் போல் சுகாதாரத்துறையிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மிகச்சிறப்பான நிர்வாகத் திறமையால் தமிழகம் நாட்டிற்கே முன்மாதிரி மாநிலமாக திகழ்கிறது என்பதற்கு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்களின் இந்த சாதனை மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்பது மறுப்பதற்கில்லை. Jaya Plus செய்திகளுக்காக தேனி மகேஸ்வரனுடன் பாலா.
முதலமைச்சரின் ஒவ்வொரு நடவடிக்கையாலும் ஒவ்வொரு துறையும் பல்வேறு வளர்ச்சிகளை கண்டு வருவதைப் போல மக்கள் நல்வாழ்வு துறையிலும் காலத்திற்கேற்ப விஞ்ஞான வளர்ச்சிக்கேற்ப அனுபவமிக்க மருத்துவர்களால் ஒவ்வொரு உயிர்களும் காப்பாற்றப்பட்டு வருவதைப் போல மறுபிறவி எடுத்ததைப் போல இங்கு வந்திருக்கும் ஈஸ்வரருக்கு கொடுக்கப்பட்ட மருத்துவ முறைகளும் உலக அரங்கில் ஓர் மைல்கல் எனலாம். ஜெயா செய்திகளுக்காக தேனியிலிருந்து மகேஸ்வரன்.